Welcome to Sara with stories.
முதலாளி பண்ணை பாகம் 1.
அந்த ஊரில் முதலாளி பண்ணைன்னு ஒரு பண்ணை. அந்த பண்ணையோட முதலாளி பேர் மிஸ்டர் ஜோன்ஸ். வழக்கம் போல் மிஸ்டர் ஜோன்ஸ் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மிருகங்களை அதோட இடத்துல கட்டி போட்டுட்டு தூங்குறதுக்கு போகிறார். அவரோட அறைக்குள்ளே போய் சரியாக அவர் விளக்க அணைச்ச அதே நேரத்தில் பண்ணைக்குள்ளே ஒரே சலசலப்பு. மிருகங்கள்லாம் கத்திக்கிட்டு இருக்கு. மிருகங்கள் ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கு? ஒருவேளை இன்னைக்கு இரவு இங்கே வராமல் நம்ம மதியமாகவே இங்கே வந்திருந்தோன்னா ஏன் விலங்குலாம் கத்திக்கிட்டு இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். மதியத்திலிருந்து விலங்குகளுக்கு மத்தியில் ஒரு பேச்சு. பெரியவர் இன்னைக்கு பேச போறாராம்பா, பெரியவருக்கு ஏதோ ஒரு கனவு வந்திருக்கு, அந்த கனவை பற்றி நமக்கு சொல்ல போறாரு அப்படின்னு எல்லா மிருகங்களும் பேசிக்கிட்டு இருக்கு. யார் அந்த பெரியவர்? பெரியவரை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம வாழ்க்கையில் நிறைய பேரை பார்த்துருக்கோம். சில சமயம் தாடி வச்சிருப்பாரு, சில சமயம் சடமுடி வச்சிருப்பார், சில சமயம் காவில, சில சமயம் வெள்ளையில், சில சமயம் பச்சையில், சில சமயம் கருப்பில் ஆடை அணிஞ்சிருப்பார். இந்த உலகத்துக்காக தன்னோட வாழ்க்கையில் அவர் கற்றுக்கிட்ட உன்னதமான கருத்துக்களை உன்னதமான நோக்கத்தோட சொல்லிட்டு காணா போயிருப்பார். அவரை இன்னி வரைக்கும் நம்ம மறக்காம இருந்திருப்போம். அப்படிப்பட்ட அந்த பண்ணைக்கான ஒரு பெரியவர் இருந்தார், ஒரு வயதான பன்னி. இன்னைக்கு அவரு பேச போறாரு அப்படின்னு சொன்ன உடனே எந்த ஒரு மிருகமும் தூங்கல. மிருகத்துக்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்கு, தூக்கம் வந்தா தூங்குறது. ஆனா பெரியவர் பேச போறாருன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த தூக்கத்தை கூட தியாகம் பண்றதுக்கு அதுங்க தயாரா இருந்தது. தோ தூரத்துல ஒரு கொட்டாய் தெரியுது பாருங்க, அந்த மூலையில ஒரு விளக்கு தொங்குதே, அதுக்கு கீழே ஒரு மணல் திட்டு இருக்கு, அதுக்கு மேலே உட்காந்துருக்காரே அவரு தான் பெரியவர். ஒரு ஒரு விலங்கா உள்ள வர ஆரம்பிச்சது. கோழிகள் வந்துருச்சு, நாய்கள் வந்துருச்சு, பன்னி வந்துருச்சு. தோ ரெண்டு குதிரை வருது பாருங்க. ஒருத்தியோட பேரு கிளவர், ரொம்ப ரொம்ப நல்லவ. இன்னொருத்தவனோட பேரு பாக்ஸர். பாக்ஸர்னு சொல்லிட்டு பாக்ஸரை பற்றி சொல்லாமல் இந்த கதைக்குள்ளே போனோன்னா கதைக்கே நியாயம் கிடையாது. பாக்ஸர் மாதிரி கடினமாக உழைக்கக்கூடிய நபரே கிடையாது. கடினமான உழைப்பாளி. குதிரை மாதிரி திடகாத்திரமாக இருக்கணும், குதிரை மாதிரி கடினமாக உழைக்கணும் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்ல. அப்படி சொல்கிறதுக்கு காரணமே பாக்ஸர்ன்ற இந்த குதிரை தான். இந்த உலகத்தில் ஏன் இந்த யூனிவர்ஸ்லேயே பாக்ஸர் மாதிரி உழைக்கக்கூடிய நபர்னு ஒரு ஆள் கிடையவே கிடையாது. அவனுக்கு தெரிஞ்சது எல்லாம் உழைப்பு மட்டும்தான். தோ வயதான ஒரு கழுதை வருதே, அதோட பேர் பெஞ்சமின். வயதானதுனால எப்பவும் கோவப்படுவார், எது மேலேயும் விருப்பமே காட்ட மாட்டார். இதுதானே வீடு அப்படின்னு போவார். ரொம்ப வருஷமாக இந்த பண்ணையில் இருக்கேன். இந்த பண்ணையில் அவர் சிரித்து நான் பார்த்ததே கிடையாது. ஒரு தடவை அவர்கிட்டயே கேட்டுட்டேன், ஏன் சிரிக்கவே மாட்டீங்க அப்படின்னு. இதில் சிரிக்கிறதுக்கு என்னடா இருக்குது அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு போனார். அடுத்த சில மாதத்துக்கு நீங்களும் இந்த பண்ணையில் தான் இருக்க போகிறீங்க, தயவு செஞ்சு அவர்கிட்ட ஏன் பெஞ்சமின் சிரிக்கவே மாட்டீங்க அப்படின்னு கேட்டுறாதீங்க. ஒவ்வொரு மிருகமாக வந்துருச்சு. எல்லா மிருகமும் அதோட இடத்துல உட்கார ஆரம்பிச்சிருச்சு. பெரியவர் பேச தொடங்குறாரு.
தோழர்களே, உங்களை ஏன் நான் இங்கே வர வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு ஒரு விசித்திரமான ரொம்ப முக்கியமான கனவு வந்தது. அந்த கனவை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு தான் உங்களை வரவழைச்சிருக்கேன். கனவுக்கு அப்புறம் வருவோம். அதை விட முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். நான் ரொம்ப வருஷம் வாழ்ந்துட்டேன், இந்த உலகத்தை ரொம்ப பார்த்துட்டேன், இந்த வாழ்க்கையை ரொம்ப பார்த்துட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் உயிரோடு இருக்க போகிறேன். அதற்கு முன்னாடி இந்த வாழ்க்கையை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்ட என்னோட புரிதலை, என்னோட ஞானத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது தோழர்களே? சுற்றி வளைச்சி பேச விரும்பலை, பூசி மழுவ விரும்பலை. நம்ம வாழ்க்கை ரொம்ப சோகமானது. நம்ம வாழ்க்கை துன்பங்கள் நிறைஞ்சது. நம்மளோட வாழ்க்கையில் உழைப்புன்றதை தவிர நம்ம வேற எதுவும் செய்கிறது கிடையாது. அசுவாசப்படுத்துறது, ஓய்வெடுக்கிறது, இளைப்பாறுறது, இப்படிப்பட்ட வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னு இந்த நாட்டில் இருக்கிற ஒரு விலங்குக்கு கூட தெரியாது. வயிறார சாப்பிட்டதே கிடையாது. வயிறார நம்ம சாப்பிடாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? உள்ள படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கானே முதலாளி மனிதன், அவன்தான். சரிதானே? அவன்தான் புத்திசாலி, அவன்தான் திறமசாலி. இந்த உலகத்தில் உணவு ரொம்ப கம்மியாக இருக்குது, அப்போ அவனுக்கு தானே எல்லாம் போய் சேரணும், மீதி மிச்சம் தானே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்கிறேன். சுற்றி பாருங்க, எவ்வளவு புல் வளர்ந்து கிடக்கு. இந்த புல்லை நீங்கள் நினச்சா உங்களால் மேய முடியுமா? நீங்கள் நினச்சா போய் எடுத்துக்க முடியுமா? இந்த புல்லை எப்போ நீங்கள் மேயணும், எவ்வளவு நீங்கள் மேயணும், எவ்வளவு நேரம் மேயணுன்றத அந்த முதலாளி மனிதன் தான் சொல்லுவான். சரி, இந்த புல்லெல்லாம் அவன் தான் நட்டு வச்சானா அப்படின்னு கேட்டால், இந்த புல்லை அவன் நட்டலை. இயற்கை நமக்காக கொடுத்த புல். இயற்கை நமக்காக கொடுத்த புல்லை அவனோட கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்து நம்ம எவ்வளவு சாப்பிடணுன்றதை அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். எவ்வளவு சாப்பாடு நமக்கு கொடுக்குறான்? வயிறார நமக்கு சாப்பாடு கொடுக்குறானா? கிடையவே கிடையாது. எவ்வளவு சாப்பாடு கொடுத்தா இன்னைக்கு இரவு நம்ம சாகாம நாளைக்கு காலையில வேலைக்கு வருவோமோ அவ்வளவு உணவு மட்டும்தான் அவன் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த உலகத்திலேயே எதையும் உருவாக்காம சாப்பிடக்கூடிய ஒரு மிருகம் அப்படின்னா அது மனிதன் மட்டும்தான். அவன் ஒரு நாள் எடுக்கக்கூடிய ஓய்வை, அவன் ஒரு நாள் அனுபவிக்கக்கூடிய சந்தோஷத்தை, அவன் ஒரு நாள் அவன் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை வாழ்நாள் முழுக்க நம்ம அனுபவிப்போமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அவனால் எந்த ஒரு உணவையும் நமக்கு உருவாக்கி கொடுக்க முடியாது. அவனால் பாலை உற்பத்தி பண்ண முடியாது. அவனால் முட்டை போட முடியாது. அவனால் தோளில் ஏற வச்சுக்கிட்டு உழுவ முடியாது. ஏன் இந்த மூலையில் உட்காந்துருக்காளே, 4 மாதம்தான் ஆகுது பிறந்து, அந்த முயலை துரத்தி அடித்தோம் அப்படின்னா தனியாக ஓடி போய் அவனால் பிடிக்க கூட முடியாது. இருந்தாலும் எல்லாம் அவனுக்கானது. உழைக்கக்கூடிய நமக்கு அவன் கொடுக்கக்கூடிய மிச்சம் மீதி தான். இல்லை இல்லை, மிச்சம் மீதி கூட கிடையாது. அவனுக்கு போருன்றதுக்கு அப்புறம் இருக்கிற மிச்ச மீதியை நமக்கு கொடுத்துருந்தாலே நம்ம வயிறார சாப்பிட்ருக்க முடியும். ஏன்? அவன் பிறந்ததுலேருந்து சாகுற வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே மட்டும் இருந்து மீந்ததை நமக்கு கொடுத்தா கூட நம்ம வயிறார சாப்பிட்லாம். அவன் அதை கொடுக்கறதே கிடையாது. அவனோட வாழ்க்கைக்கு 10,000 15,000 மனிதர்கள் சாப்பிட்றதுக்கான உணவை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் மீதியை நமக்கு கொடுக்குறான். அப்போ கூட மீதியை அவன் கொடுக்கல. நாளைக்கு நம்ம வேலைக்கு வரணும்னா, சாகாமல் இருக்கணும்னா எவ்வளவு தேவையோ அதை மட்டும்தான் கொடுக்குறான். நமக்கு இப்படி உணவை கொடுத்துட்டு நம்மள்ட்ட இருக்கிற அனைத்தையும் எடுத்துக்கிறான்.
நம்மளோட சதையை எடுத்துக்கிறான், நம்மளோட உழைப்பை எடுத்துக்கிறான், நம்மளுடைய தோலை எடுத்துக்கிறான், ஏன் நம்ம போடக்கூடிய பீயை கூட எடுத்துக்கிறான். இதோ இருக்காளே பசு, இவ குழந்தைக்காக உருவாக்கி வச்சிருந்த பாலை மொத்தத்தையும் எடுத்துகிட்டு போகிறான். இவளோட குழந்தைகளுக்கு உணவு இல்லாமல் ஆக்குறான். அந்த பாலை எடுத்துகிட்டு போய் என்ன செய்ய போகிறான்? இரவெல்லாம் குடிச்சிட்டு தூங்காமல் இருந்ததுனால காலையில் தூக்கம் வருதான். அந்த தூக்கம் வரக்கூடாதுன்றதுக்காக காஃபி போட்டு சொகுசாக குடிக்கிறதுக்காக இவளோட குழந்தை அன்னைக்கு முழுக்க பட்னியாக கிடக்கட்டும்னு விடுறான்.